கலித்தொகை - நெய்தற் கலி மல்லரை மரம் சாய்த்த மலர் தண்தார் அகலத்தோன் ஒல்லாதார் உடன்று ஓட உருத்து உடன் எரிதலின் கொல் யானை அணி நுதல் அழுத்திய ஆழி போல் கல் சேர்பு ஞாயிறு கதிர் வாங்கி மறைதலின் இருங் கடல் ஒலித்து ஆங்கே இரவு காண்பது போல பெருங் கடல் ஓத நீர் வீங்குபு கரை சேர போவே வண்டினால் புல்லென்ற துறையவாய் பாயல் கொள்பவை போல கய மலர் வாய் கூம்ப ஒரு நிலையே நடுக்குற்று இவ் உலகெலாம் அச்சுறு. இரு நிலம் பெயர்ப்பு அன்ன எவ்வம் கூர் மருண் மாலை தவல் இல் நோய் செய்தவர் காணாமை நினைத்தலின் இகல் வீடும் பனி தின எவ்வத்துள் ஆழ்ந்து ஆங்கே கவலை கொள் நெஞ்சினேன் கலுழ் தர கடல் நோக்கி அவலம் மெய் கொண்டது போலும் அஃது எவன் கொலோ? நடுங்கு நோய் செய்தவர் நல்காமை நினைத்தலின் கடும் பனி கைமிக கையாற்றுள் ஆழ்ந்து ஆங்கே நடுங்கு நோய் உழந்த என் நலன் அழிய மணல் நோக்கி இடும்பை நோய்க்கு இகுவன போலும் அஃது எவன் கொலோ? வையினர் நலன் உண்டார் வாராமை நினைத்தலின் கயறு நெஞ்சினேன் கலக்கத்துள் ஆழ்ந்து ஆங்கே மையல் கொள் நெஞ்சொடு மயக்கத்தால் மரன் நோக்கி எவ்வத்தால் இயன்ற போல் இலை கூம்பல் எவன் கொலோ? என ஆங்கு கரை காணாப் பௌவத்து கலம் சிதைந்து ஆழ்பவன் திரை தரப் புணை பெற்று தீது இன்றி உய்ந்தாங்கு விரைவனர் காதலர் புகுதர நிரை தொடித் துயரம் நீங்கின்றால் விரைந்தே. மல்லர்களின் வீரத்தை அழித்து சினம் கொண்டு தன் எதிரிகளை ஓடச் செய்தவனும் கொலை செய்யும் யானையின் நெற்றியில் தன் சக்கரத்தை அழுத்தியவனுமான கண்ணனைப் போல சூரியன் மேற்கு மலையை அடைந்து தன் கதிர்களை இழுத்து கொண்டு மறைந்தபோது பெரிய கடல் இரவைக் கண்டது போல ஒலித்து பெரிய கடலின் அலை நீர் பெருகி கரையை அடைந்தது. வண்டுகள் நீங்கிப் போனதால் துறைமுகங்கள் வெறிச்சோடி போயின. நீர்ப்பூக்களும் தூங்குவது போல வாய் குவித்து மூடிக்கொண்டன. உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் நடுங்கி அஞ்சும்படி நிலத்தையே புரட்டி போடுவது போன்ற துன்பம் மிகுந்த மருட்சி கொண்ட மாலை பொழுது வந்தது. குணப்படுத்த முடியாத நோயை எனக்கு தந்த என் காதலரை காணவில்லையே என்று நான் நினைத்த போது கடுமையான குளிர் என்னை வாட்ட நான் துன்பத்தில் ஆழ்ந்தேன். என் மனம் கவலை கொண்டு அழ நான் கடலை பார்த்தேன். அதுவும் என் துன்பத்தை பெற்று கொண்டது போல தோன்றுகிறதே, அது ஏன்? இந்த நடுக்கம் தரும் நோயை உண்டாக்கிய என் காதலர் என் மீது அன்பு காட்டவில்லையே என்று நான் நினைத்தபோது கடுமையான குளிர் மிகுந்து நான் செயலற்றுப் போனேன்.
இந்த நடுக்கம் தரும் நோயால் என் அழகு அழிந்து போக நான் மணலைப் பார்த்தேன். அதுவும் என் துன்ப நோய்க்காக அழுவது போல தோன்றுகிறதே, அது ஏன்? சூழ்ச்சியால் என் அழகை நுகர்ந்த என் காதலர் இன்னும் வரவில்லையே என்று நான் நினைத்தபோது என் இதயம் செயலற்றுப் போய் குழப்பத்தில் ஆழ்ந்தது. குழப்பம் கொண்ட மனதுடன் நான் மரங்களை பார்த்தேன். இலைகள் கூட துன்பத்தால் வாடி குவிகின்றன போல தோன்றுகிறதே, அது ஏன்? இப்படி பலவாறு வருந்திய தலைவி, கரை தெரியாத கடலில் கப்பல் உடைந்து மூழ்கிய ஒருவன் அலைகளால் கொண்டு வரப்பட்ட ஒரு தெப்பத்தை பெற்று எந்த தீங்கும் இன்றி உயிர் பிழைத்ததைப் போல, காதலன் விரைவாக வந்ததும் வரிசையான வளையல்களை அணிந்திருந்த அவளது துயரம் உடனே நீங்கியது. சுருக்கம்: சூரியன் மறைந்து, கடல் பொங்கி, துறைமுகங்கள் வெறிச்சோடி, நிலத்தையே புரட்டிப் போடுவது போன்ற துன்பம் மிகுந்த மாலை வேளை வந்து. காதலன் வராதால் தவித்த தலைவி, கடுமையான குளிர் வாட்ட மனம் கவலை கொண்டு, கடல், மணல், மரங்கள் என அனைத்தையும் தன் துயரத்தைப் பகிர்ந்து கொள்வதாகக் கருதி வருந்தினாள். முடிவில், கடலில் கப்பல் உடைந்த ஒருவன் தெப்பம் பெற்று உயிர் பிழைத்தது போல, காதலன் விரைவாக வந்ததும் வரிசையான வளையல்களை அணிந்திருந்த தலைவியின் துயரம் உடனடியாக நீங்கியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.